இதை பாருங்க, கோதுமை ரவை இன்றைக்கி இப்போ இது சூரியனுக்கு வந்து கோதுமை ரவை பண்ணியிருக்கேன். ரத சப்தமிக்கு கோதுமை ரவை ரொம்ப விசேஷம் கோதுமை, அதனால் பண்ணியிருக்கேன். கேசரின்னு எடுத்துக்கலாம், நம்ம அல்வான்னு எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம் தான். பாருங்க, புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறேன் அப்படிங்கிறோம் எல்லாமே small letters ARK Vasanthi creators அப்படின்னு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம். ஆல் பெல் ஐக்கான் காட்டும், டச் பண்ணிடலாம் வந்து சப்ஸ்கிரைப் ஆகிடும். நான் போடுற வீடியோ பூரா உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் ஆகிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோதுமை கேசரி பண்ண பார்க்கலாம். Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி ரதசப்தமி, பீஷ்மாஷ்டமி, ரதசப்தமின்னு சொல்கிறது. அது வந்து சூரியனுக்கு வந்து இது நம்ம வந்து இன்றைக்கி கோதுமை இது பண்ணலாம், கேசரி அப்படின்னு சொல்லலாம், அல்வான்னு சொல்லலாம். கோதுமை வந்து நம்ம அல்வா, கேசரி அது மாதிரி எப்படி வேணால் எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து நான் இந்த எல்லாமே இந்த கப்பால் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரு கப்பு கோதுமை ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். இது ரவை, கோதுமை ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். அதே கப்பால் 2 கப் நான் வந்து வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து வெல்லம் கொஞ்சம் ஸ்வீட் கம்மியாக தான் உரைக்கும், ஆனால் பியூர் வெல்லம், குப்பை எதுவும் இருக்காது. அதனால் இதில் வெல்லம் எடுத்துகிட்டு இருக்கேன் 2 கப்பு. உங்களுக்கு வேணால் நீங்கள் கம்மியாக வேணால் 1.5 கப் எடுத்துக்கோங்க. 3.5 கப்பு அதில் தண்ணி வந்து பக்கத்து அடுப்பில் வந்து கொதிக்க வச்சுட்டுருக்கேன். இதுக்கு வந்து ஒரு 8 முந்திரி எடுத்து கட் பண்ணி வச்சுட்டுருக்கேன். ஒரு 15 திராட்சை எடுத்துகிட்டு இருக்கேன். இப்போ நெய் 2 ஸ்பூன் விட்டுருக்கேன். இதை முதல்ல நல்லா ரவையை வறுத்துன்றலாம். இது நல்லா முதல்ல வறுத்துன்றலாம். அப்புறம் தண்ணி கொதிக்கிற தண்ணி எடுத்து இதில் விட்டுக்கலாம். ரவையை பொறுத்து 3, 3.5 உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க.
ரவை என்னென்னா வேகாத வந்து வெல்லத்தை போட்டுறாதீங்க. வெல்லமோ சர்க்கரையோ போட்டுட்டேன்னா நீங்கள் வந்து இது ரவை வேகாது. ஸோ தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு, இதை எடுத்து விட்டுருவோம். நிதானமாக விட்டுக்கலாம், ஏன்னா கொதிக்கிற தண்ணி மேலே தெளிச்சிரும். இல்லைன்னா ரவை வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம வந்து வெல்லம் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம அல்வான்னு சொல்லலாம், நீங்கள் வந்து கேசரி, ரவா கேசரி அப்படின்னு சொல்லலாம். பால் விட்டுட்டிங்கன்னா ரவை பொங்கல்னு சொல்லலாம். இது நான் வந்து கேசரின்னு தான் நினச்சி கலர்றேன். அதை எப்படி வேணால் நம்ம சொல்லிக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இது வேகட்டும், காட்டுறேன். இதை பாருங்கள், நல்லா வெந்துருத்து பாருங்க ரவை நல்லா. இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். ஏற்கனவே 2 ஸ்பூன் விட்டுன்னு இருக்கேன். நெய் எவ்வளோ விட்டாலும் நல்லா தான் இருக்கும். நெய் விடுற வரைக்கும் வாசனையாக தான் இருக்கும். நமக்கு தான் பார்த்துட்டு விட வேண்டியதான், உடம்புக்கு ஏற்றுக்கணுமே. நெய் விட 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 எல்லாமே நல்லா இருக்கும் பொருள். இப்போ இதில் வந்து நான் சர்க்கரை போட்டுன்றேன். ரவை வெந்துருத்து வெல்லத்தை போட்டுன்றேன். எனக்கு இது வந்து குப்பையெல்லாம் கிடையாது இந்த வெல்லத்தில், அதனால் போட்டுன்ட்டேன். உங்களுக்கு குப்பை இருந்தால் ஒரு டம்ளரோ கப்போ எது கிடைக்கல, அது அரை டம்ளர் அரை கப்பு எது எடுத்துக்கிறீங்களோ ஒரு மெஷர்மெண்ட்டு, அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி இதில் விட்டுக்கோங்க. எனக்கு இதில் வந்து குப்பையே கிடையாது இந்த வெல்லத்தில். இன்னும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். இது ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். இது உங்களுக்கு எப்படி இருந்தாலும் வெல்லம் போட்டிங்கன்னா உங்களுக்கு இது நீத்துக்கும். அப்புறம் அது நல்லா இதாகிற வரைக்கும் நம்ம அதை இது பண்ணிகிட்டு இருக்கணும், கெட்டியாகிற வரைக்கும்.
இது ஆயிடுத்து. இது கேசரின்னு சொல்லலாம், அல்வான்னு சொல்லலாம். அது ஆயிடுத்து. இது ஆறுனா இன்னும் கெட்டி ஆகிடும். இதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து போட்டுருவோம். நெய் உருகினா மட்டும் போதும், ரொம்ப வந்து இதாக வேண்டாம். ஏற்கனவே 4 ஸ்பூன் நெய் விட்டுன்னு இருக்கேன் அதுக்கு. திராட்சை போட்டுருவோம். ஒரு 10 திராட்சை போட்டுருக்கேன். ஒரு 8 முந்திரி கட் பண்ணி போட்டுருக்கேன். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதில் விட்டுன்றேன். பார்த்தீங்களா, அப்பயே இருந்துக்கு கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் இன்னும் லேட்டாக லேட்டாக இறுகின்றோம். நெய்வேத்தியம் பண்ணிட்டு இது பண்ணுவோம்.